V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவு இந்த எஸ்ஐ செலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது பேர் எடுத்திருந்தாங்க எஸ்ஓ சேர்த்து. இப்போ வரைக்கும் அது ரிசல்ட்டு ஃபைனல் ரிசல்ட்டு வெளியிடுறதுல TNUSRB எந்த அக்கறையும் காட்டலை, அவ்வளவு மெத்தனம். அது வந்து அதனாலேயே வந்து இது முக்கியமாக தமிழக முதல்வரினுடைய கவனத்துக்கு அப்படின்னு சொல்லித்தான் நம்ம போடுறோம். முதல்வருக்கு எவ்வளவோ பல பணிகள் இருக்கலாம், ஆனாலும் வந்து இந்த எழுநூற்றி ஐம்பது பேர் எஸ்ஐ எடுக்கப்படலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் எதிர எதனால் இந்த காலதாமதம் அப்படின்றதாச்சும் தெரியணும்ல, அதை கவனத்துக்கு கொண்டு போவான். ஆனால் அவருக்கு வந்து தமிழ்நாடு புதிய டிஜிபி தேர்ந்தெடுக்கிறதுலேயே வந்து மிகப்பெரிய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது அது என்னன்னா பல அந்த சமூக ஆர்வலர்கள், முன்னணி பத்திரிகை எல்லாம் இதுலேயே கவர் ஸ்டோரியெல்லாம் எழுதிட்டாங்க. அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவருக்கு தவறான வழிகாட்டுதல்கள் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாக்கும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஆனாலும் வந்து தமிழ்நாடு அரசு அதில் ஒரு முனைப்பு காட்டுறதா தெரியலை. இருப்பினும் அது பெரிய லெவல் சமாச்சாரம். ஆனால் டிஜிபி நியமனம் அப்படின்றது பெரிய இடத்து சமாச்சாரம், வரவிருக்கக்கூடிய எலெக்ஷன் குறித்து மையப்படுத்தப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். இதையும் சொல்லணும்ல, இது சாதாரண கீழ்நிலையில் இருக்கக்கூடிய எளியோனிலும் எளியோரா இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்வியல் பிரச்சனை அப்படின்றத முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும்ல. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லாமே அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபிகேஷனு, எல்லா செலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இது பல தடைகள், ஆனால் வழக்கு வம்பு அது இது நீதிமன்றம் அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பார்த்துட்டு ஒரு கடைசி ஸ்டேஜில் இருந்து சொல்கிறேனே, கடந்த இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் honourable justice C V Karthikeyan ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தார். ஆனால் அது அதன்படி தான் வந்து அவர் ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் அவர் திரு பால் வசந்தகுமார் அவரை நியமனம் செஞ்சு ஒரு மூணு மாதத்துக்குள்ள இந்த இதை வந்து லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுலேயும் கூட ஒரு அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சில டைரக்ஷன் சொன்னார். அதன்படி பார்த்தோம்னா அந்த மெரிட்டோரியஸ் கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து கம்யூனல் ரோஸ்டருக்குள்ளே போயிருக்காங்க, அவங்கள ஜிடிக்குள்ளே கொண்டு போங்க, அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்றது. அப்புறம் வந்து அந்த மிட்வே சர்டிஃபிகேட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் முக்கியமாக இந்த PSTM அது வந்து ஒன்ஸ் தான் அப்ளை அப்ளை பண்ணணும், ஃபஸ்ட்டு டைம் மட்டும்தான் அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்படின்றது மட்டும். அதுதான் அடிப்படையில் வச்சு இந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி ஒரு மூணு மாதத்தில் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அவருக்கு ரெமுனரேஷன் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படி அவர் ஜஸ்டிஸ் வந்து இதை எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி டிஎன்யூஎஸ்ஆர்பிட்டையும் கொடுத்துட்டாரு. அது எப்போனா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொடுத்துட்டாரு. லிஸ்ட்டு கொடுத்ததற்கு பிறகு TNUSRB அந்த ரிட்டு எப்போ அவர் வந்து சிவி கார்த்திகேயன் கொடுத்த அந்த ரிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணி ரிட்டு அப்பீலுக்கு போனாங்க மறுபடி. ஆனால் அது எதுக்கு என்னன்னு ஒரு ஹானரபிள் ஜஸ்டிஸ் போட்ட லிஸ்ட்டு இல்லை டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஒன்றும் தொடர்பு இல்லைங்கன்னு சொல்லி லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கலாம். அதில் என்னவோ தெரியல, ஏதோ ஒரு எண்பத்தி நான்கு பேர் வந்து வெளியேறிட்டதா சொன்னாங்க. PSTM இந்த செகண்ட் டைம் கொடுத்தது பற்றி ஆனால் சரியான புரிதல் இல்லாமல் நடந்துக்கிட்டதில் அதில் ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தி நான்கு பேர் வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு உடன்பாடு இல்லாத நிலையா என்னன்னு சொல்லி தெரியல. இந்த ரிட்டு அப்பீலுக்கு போன நிலையிலும் கூட கடந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை வந்து ஆனரபிள் ஜஸ்டிஸ் திரு ஆர் சுரேஷ்குமார், திரு ஹேமந்த் சந்திர கவுடர் அவர்களுடைய பெஞ்சில் அந்த ரிட்டு அப்பீல் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. உடனடியாக வந்து அந்த அவர் கொடுத்துருந்தார்ல அந்த லிஸ்ட் ஒரு முப்பது நாளைக்குள்ள லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க, வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முப்பது நாளே அது எதுக்குன்றது தெரியல. அவரே ஆல்மோஸ்ட் எல்லாமே ப்ரிப்பேர்டு எல்லாம் முடிஞ்சுச்சு. பட் இருந்தாலும் TNUSRB ஹானர் பண்ணணுன்றதுக்கு மாதிரி எடுத்துக்கிடுவோம், ஒரு முப்பது நாளில் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க, அவங்களுக்கானதை பா பார்த்துக்குங்கன்னாங்க. அப்புறம் ஒரு சில டைரக்ஷன் அவர்களுக்கான அந்த கொடுக்க வேண்டிய காசு அப்போ அதெல்லாம் கொடுத்துருங்க, அது ஏதோ பாக்கி இருக்காமல இன்னொரு அஞ்சு லட்சம் கொடுங்க, அப்புறம் கூட இருக்கிற அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ரெண்டு லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் இன்னும் அந்த காசு அதுகளை கொடுத்துட்டீங்களா என்னன்னு கூட தெரியல. அது பரவாயில்ல, நமக்கு அது not at all matter. இந்த முப்பது நாளில் போட சொல்லி இப்போ எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொன்னார்ல, இப்போ வந்து நெருங்கி வரப்போகுதுங்க, நீ எட்டு பதினொன்று வரப்போகுது. உங்களுக்கு எனக்கு கையில் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சுன்னா கூட ரெண்டு நாள் ஒரு நாள் சொல்லிக்கலாம். ஏன்னா இப்போ இதில் என்னதான் இதற்கான ஐடியா இருக்குன்னு சொல்லி தெரியல. இப்போ வரைக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிசல்ட் இத்தனாம் தேதி வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி எதுவும் நீங்கள் சொன்னதாகவும் தெரியலை. டிசம்பர் மாதம் நடக்க இருக்கக்கூடிய தேர்வு குறித்தெல்லாம் அறிவிப்பு வந்திருக்கலாம், அது மாதிரி சொல்லுங்களேன். வந்து அந்த result will be published shortly அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுங்களேன். ஒன்றுமே தெரியல. இப்போ வந்து இது அப்பீலுக்கு போக போறீங்களா, இல்லைன்னா ரிசல்ட் வெளியிட போறீங்களா, அதில் யார் நீங்கள் எதிர்பார்த்த ஆட்கள் உள்ள இல்லையா என்னன்றது ஒன்றும் தெரியல. இது இந்த ஆஸ்பிரண்ட் தரப்புலாக என்ன செய்ய முடியும்? ஒரு அன்எம்ப்ளாய்டு. ஆனால் நீங்கள் வந்து மிகவும் ஒரு பலம் பொருந்திய ஒரு அதிகார அமைப்பாக உக்காந்துருக்கீங்க. இப்போ வேலை கேட்டு வர்றவன் நான் வந்து மூணு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோங்க, பல்வேறு இடையூறு சந்திச்சுட்டு இருப்போங்க, பல முந்தைய பதிவுகள்லாம் சொ சொல்லியாச்சு. ஆனால் அவனுடைய திருமணம் நின்று போச்சு, குடும்பத்துக்குள்ளேயே வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கான பல்வேறு சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் குடும்பத்துக்குள்ளேயே என்னென்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியுமா அப்படிலாம் சொல்லியாச்சு. நீங்கள் மிகப்பெரிய பலம் பொருந்திய அதிகார அமைப்பின் உச்சாணி கொம்புல உட்காந்துருக்கீங்க, அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக்கில் கூட வந்து அங்கே TNUSRB கூட வந்து கேட்டதா சொன்னாங்க. நான் கூட வேணாம்ப்பா, ஆனால் போகிற இடத்துல கூட ஏதோ சின்ன அசம்பாவிதம்னா கூட உடனே இங்கே வந்து தகராறு பண்ணாங்கன்னு இது ஒரு சாக்கா வச்சு டிஎன்யூஎஸ் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் போய் கேட்டு என்ன செய்ய போகிறேன்? அங்கே என்ன இருக்குங்க? அதை இயக்குறவங்க யார்? டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு யார் அழுத்தம் கொடுக்கணும்? அரசுகிட்ட போய் கேட்போம். அரசு போய் ம மனு கேட்போம் மீன்ஸு நம்மளுடைய கோரிக்கையை எடுத்து வைக்கிறது. ஒரு மனு கொடுங்க, முதல்வருக்கு மனு கொடுங்க, பெட்டிஷன் கொடுங்க, சிஎம் செல்லுக்கு கொடுங்க, இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக கொடுங்க. ஒரு மூணு ஆண்டுன்றது அதிகபட்சம்ன்றதை அவங்க உணர வேணாமா? நீங்கள் இந்த இதில் அங்கே யார் தான் அந்த பொது தகவல் அலுவலரில் இருக்கிறாரோ தெரியல, அவர்கிட்ட ஏதேனும் பதில் கேளுங்க, ஒரு உருப்படியான ஒரு பதில் வாங்கிட முடியுமா? என்னதான் அப்படி ஒரு மெத்தனமாக உட்காந்துருக்கீங்க? இப்பயும் கூட நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு என்ன சொல்கிறோம்னா, அறிவிக்கப்பட்ட வேகன்சியை காட்டிலும் கொஞ்சம் கூட எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்போதுலேயே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரு தொண்ணூற்றி எட்டு எஸ்ஐஸ், தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் செலெக்ஷன் ஆனவங்க அப்புறம் வராமல் உடனே வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி வாங்குறது மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பியும் கேட்டு வா வாங்கியிருக்கு. இது மாதிரியான ஒரு நீண்ட சிக்கலினுடைய விவரத்தை சொல்லி நீங்கள் அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஆள் முன்ன பின்ன இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை இந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணால் ஒருவேளை இவர்களெல்லாம் வழக்குக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அரை மார்க்கு கால் மார்க் இருக்கிறவங்க, இந்த பிஎஸ்டிஎம்ல வெளியேறினவங்க, தேவையில்லாமல் வெளியேற்றப்பட்டவர்கள், தகுதி இருந்தும் கூட நீங்கள் PSTM தவறான புரிதல் காரணமாக உள்ள போட்டு தகுதியான ஆட்கள் வெளியே போயிருக்காங்கல்ல. ஏன்னா வந்து எண்பத்தி அஞ்சு மார்க்குக்காரன் நான் PSTM வரல, அறுபத்தஞ்சு மார்க்குக்காரன் அந்த பிஎஸ்டிஎம்ல இருக்கிற ஒரே காரணத்துக்காக அந்த க கம்யூனல் கோட்டா எம்பிசி பிசி இதில் வந்திருக்கிறாப்புல. இதெல்லாம் மிகப்பெரிய அநீதி இல்லையா? உங்களுக்கு புரியவே இல்லை. ஆனால் அந்த PSTM குறித்து அதனால் அது மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மறுபடியும் வந்து எடுத்த ஆட்களை நீங்கள் விடுவதற்கு மனசு இல்லைனாலும் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு தப்பு நடந்துச்சு தப்பு நடந்துச்சுன்னு எத்தனை வட்டம் TNUSRB வந்து ஹைகோர்ட்லேயே போய் கேட்டிருக்கு. அதன் மாதிரி அந்த பெருந்தன்மையை தப்பை ஒத்துக்கிட்டு கூட ஒரு இரநூறு பேரை கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து அப்படியே கூட அனுப்பிச்சு விடுங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி பாருங்க. எனக்கு தெரியாது வேற வழி. ஆனால் இதை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பீங்க, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் போகலாமான்னு யோசிப்பீங்க, இல்லைன்னா இங்கேயும் போட மாட்டீங்க. அதனால எப்படி பார்த்தோம்னாலும் இந்த ரிசல்ட் வெளியிட்டோம்னா எப்படி பார்த்தோம்னாலும் அந்த எண்பத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டதாக கருதுறவங்க அவங்க போவாங்கல்ல மறுபடியும். அதனால எப்படி பார்த்தோம்னாலும் நீதிமன்றத்துக்கு போற மாதிரி இருக்கும். அது அந்த தனிநபர் தான் பாதிக்கப்பட்டதாக உணர்ந்தால் போவதை யாரும் தடை செய்ய முடியாதுல்ல, அது அவருடைய உரிமை தானே. நீதிமன்றத்தை தானே போறாரு, நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுவது அந்த தனிநபருடைய உரிமை, அது யாரும் தடையும் சொல்ல முடியாது. அது போக இந்த TNUSRB இப்போ வந்து அந்த ஃபைனல் ரிசல்ட்டை வெளியிடுவாங்கல்ல, எல்லா தரப்புல இருந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஃபைனல் ரிசல்ட் வெளியிடுவாங்க. அதில் பாதிக்கப்பட்டதாக உண்மையிலேயே கருதுனீங்கன்னா, ஆனால் நீதிமன்றத்திற்கு நீங்கள் போவதாக இருந்தால் உண்மையிலேயே வந்து இந்த PSTM சேலஞ்ச் பண்ணுங்கப்பா. ஆனால் அதை வந்து பிஎஸ்டிஎம்னுடைய நோக்கம் வந்து இந்த இதை டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் கிடையாது. எது அறுபத்தி ஒன்பது சதவிகித இட ஒதுக்கீடு இருக்குது பார்த்தீங்களா, அதை டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் தான் அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்தியா முழுமைக்கும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீடு என்பது ஐம்பது சதவீதத்தையும் தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன நிலையிலும் இங்கே எப்படி அறுபத்தொம்பது சதவீதம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா, தமிழகத்தில் மட்டும் இடஒதுக்கீடுனுடைய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ஆரம்பிச்சிடும், ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேயே ஆரம்பிச்சிடும். மற்ற மாநிலங்களில் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகான வரக்கூடிய சட்டத்தின்படி தான் இடஒதுக்கீடு வரும். இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து வரும். அந்த இருபதுல இருந்து வரக்கூடியதுலேயே வந்து அப்படியே மெல்ல மெல்ல அறுபத்தி ஒன்பது சதவீதமாக வந்து அந்த தொண்ணூற்றி ரெண்டு அவர் விபி சிங் முதல்வர் பிரதமராக இருந்த நேரம் அந்த பிபி மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர்றாரு. அதன் காரணத்தினாலேயே அவருடைய வந்து மந்திரி சபை பதவி இழந்தது, அவர் வந்து பிரதமர் பதவி இழந்தார். என்ன இழந்தாலும் இந்த சமூக நீதிக்காக போடுவேன்னு சொல்லி இருந்தார். அதற்கு பிறகுதான் இந்தியா முழுமைக்கும் ஐம்பது சதவீதம் வந்துச்சுன்னு வைங்க. அந்த கட்டத்தில் கூட தமிழகத்தில் அறுபத்தொன்பது சதவீதம் இருந்துச்சு. உச்ச நீதிமன்றமே ஐம்பது சதவீதம் சொல்லிடுச்சு, நமக்கு ஒருவேளை பாதிப்பு வருமோ அப்படின்னு சொல்லி நிலை ஏற்படும் பொழுது அப்ப இருந்த அதிமுக அரசு அந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் உடனடியாக சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் இயற்றி அதை அப்போதைக்கே வந்து உடனடியாக அவர் பிரதமர் திரு பி வி நரசிம்மராவ் இருந்தார், அவர் ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா இருந்தாங்க. இவங்க உடனடியாக எடுத்த ஒரு நல்ல நடவடிக்கையின் காரணத்தினால அதை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்து அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி, அதை வந்து நீங்கள் கான்ஸ்டியூஷனல் ரிவ்யூக்கே போக முடியாது, அந்த அளவுக்கு பக்காவாக ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் மாதிரி ஆக்குனதுனால நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அறுபத்தொம்போது சதவீதம் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரமாதமாக மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிகச் சிறப்பான ஒரு இது ஏற்பாடுன்னா அந்த அறுபத்தொம்போது சதவீதம். அதனால தான் அப்போதைய திராவிட கழக தலைவர் வீரமணி வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு இந்த அம்மாவுக்கு பட்டமே கொடுத்தாங்க. அதுதான் இந்த இடஒதுக்கீட்டுடைய வரலாறு. இந்த இதுக்குள்ள இந்த அறுபத்தி ஒன்பதை வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இந்த இருபது சதவீதம் வந்து ப்ரிஃபரன்ஸ் பேசிஸ் அப்படின்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்யூனிட்டியில ஒரே ஆன் பார் வித் ஒரே மார்க் வாங்கியிருந்தா அதுல ஒருத்தர் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாருன்னா அவருக்கு கொடுங்க, அவ்வளவுதான் அது கொடுத்தது. இந்த PSTM குறித்து TNUSRB இல்லை, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் சரியான புரிதல் இல்லை. சில நேரம் பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிடுறாங்க. டிஎன்பிஎஸ்சியிலேருந்து யாரையாச்சும் ஆளை கூட்டிகிட்டு வர்றாங்க, இல்லைன்னா செக்ரட்டேரியட்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வர்றாங்க, அவங்க இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நீங்கள் தாராளமாக சேலஞ்ச் பண்ணலாம். இது வந்து எகென்ஸ்ட் கான்ஸ்டியூஷன். ப்ரிஃபரன்சியல் பே பேசிஸ் அடிப்படையில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் சரியான புரிதல் இல்லாமல் இந்த குழப்படி பண்ணுனீங்கன்னா அதற்கு எங்களுக்கு அந்த PSTM நீங்கள் எடுக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி கொண்டு வந்துடலாம். அதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ஒரு இது போட்டிருக்கேன் பாருங்க, V N Sunanda Reddy and others versus State of Andhra Pradesh ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பர்சன்ட் வெயிட்டேஜ் தான் கொடுப்பாங்க தெலுங்கு மொழி தெரிஞ்சவர்களுக்கு. அது டோட்டலாக அந்த இதே வந்து ஆர்டிகல் ஃபோர்டீன் அண்ட் சிக்ஸ்டீன் அதை வயலேட் பண்ணுதுன்னு சொல்லி அந்த இதையே செட்டசைட் பண்ணிடுவார். இது ஒரு அருமையான ஜட்ஜ்மெண்ட், PSTM செட்டசைட் ஆகிடும். இவங்களுக்கு அது புரியாம இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தமிழ் மீடியத்துக்கு தமிழை வளர்க்கணும், தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சா அந்த தகுதி தேர்வு வைக்கிறீங்கல்ல, அதுல எவ்வளவு மார்க் வாங்குறாங்கன்னா அதை மொத்த மார்க்லேயே சேர்த்துருங்க. அந்த மார்க்கு மொத்த மார்க்குக்கு மதிப்பெண் கணக்கிடப்படும் அப்படின்னு கொண்டு வாங்க. நாற்பது மார்க் என்ன தகுதி தேர்வு? அப்ப நாற்பது மார்க் அளவுக்கு தானே படிப்பேன், நாற்பது மார்க் வாங்கினா போதும், மற்றதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவான் அப்படின்னு. நீங்க எண்பது மார்க் வாங்குங்க, தொண்ணூறு மார்க் வாங்க, அதை சேர்த்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி வச்சோம்னா அதற்கு உரிய படிப்பு படிப்பாப்ல. அதனால இது மொத்தத்துக்கு புரியல இவர்களுக்கு. அப்புறம் ப்ரிஃபரன்சியல் பேசிஸுக்கும் இவங்களுக்கு ரிசர்வேஷனுக்கு என்னன்றது தெரியல. அதுக்கும் ஒரு அருமையான சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று போட்டு விட்டுருக்கேன், ஆனால் அதையும் பார்த்துக்கோங்க. இந்த சேர்மன் டேஞ்சட் வெர்சஸ் பிரியதர்சினி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு சில இதுகளில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க அதெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அதை வந்து டோட்டலாக அந்த ரெஸ்பாண்டனுடைய இதை வந்து தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த நீங்கள் ப்ரிஃபரன்ஸே கொடுக்க முடியாது அப்படின்னும் அதுவும் வயலேஷன் ஆகக்கூடியது. இந்த சுனந்தா ரெட்டி கேஸு, இந்த டேஞ்சட் கேஸு, இது ரெண்டுமே வந்து இந்த இதை வந்து கேள்வி கேட்கும், எது PSTM இருக்கலாமா என்னன்னு சொல்லி. நீங்கள் இதற்கு முன்னாடி போன வழக்கில் பூரா இதை சேலஞ்சு பண்ணி யாரும் கேட்கல. எனக்கு PSTM கொடுங்க, PSTMல வந்து நான் விடுபட்டிருக்கேன் இப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஆக்டில் ஆறு அதில் பார்த்தோம்னா அந்த P S T M medium are not available for appointment in the preferential vacancies. Such unfilled vacancies shall be filled up with persons studied in other medium within the respective category. அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய அதர் மீடியம் தான், அந்த PSTM இல்லாமல் இங்கே ஆங்கில மீடியம் எதில் படித்தாலும் அதில் இருக்கிற ஆளை போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அதெல்லாம் கொண்டு வரலாம். சரியான புரிதல் இல்லாமல் நீ தப்பு தப்பாக எடுத்துக்கிட்டு எண்பத்தி நாலு பேர் எப்படி போக முடியும்? மொத்தத்துக்கே தொண்ணூற்றி ஒன்பது பேர் தான் PSTMல வர்றதுக்கு எலிஜிபிள். இது தொண்ணூத்தொம்பது பேர் வர்ற இடத்துல எண்பத்தி நாலு பேர் தப்பா எடுத்து வச்சிருக்கோம்னா அந்த இதை வச்சுக்கிட்டு தொங்கணுமா அப்படின்ற கேள்வி வருது. பாதிக்கப்பட்டவர்கள் அது யாருமே இல்லாத அளவுக்கு போடணும் அப்படின்னா இரநூறு பேர் கூட வச்சு நீங்க வந்து லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க. இந்த லாட்ரி சீட் வாங்கினோம்னா அந்த காலத்தில் இருந்துச்சு. ஏன்னா அதில் அந்த மெயினான முக்கிய பரிசு இருக்கு பார்த்தீங்களா, எல்லா வரிசையிலையும் வாங்கினதுல அந்த முன்னாடி ஒரு நம்பரு பின்னாடி நம்பர் ஆறுதல் பரிசுன்னு கொடுப்பாங்க. அது ஒரு ஆறுதல் இருக்கும்ல.
அடடா ஒரு நம்பரில் போச்சேன்னு. அதே மாதிரி கால் மார்க் அரை மார்க் இருக்கிறவங்களுக்கு ஒரு இரநூறு பேர் சேர்த்து விட்டுருங்க. ஒன்றுமே யாருமே கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க, எல்லாம் அது பாட்டுக்கு ட்ரைனிங் அது பாட்டுக்கு ஓடும். அதனால் ஏதோ ஒரு முடிவுக்கு வரணும். அதை திரும்ப திரும்ப நம்ம நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு நல்ல முடிவுக்கு ஆஸ்பிரன்ஸினுடைய எதிர்காலம் பாதிக்காத அளவுக்கு உடனடியாக எடுங்க. இந்த பிஎஸ்டிஎம்ன்றது மிகப்பெரிய குளறுபடியான ஒரு விஷயம். அதில் இந்த டேஞ்சட்கோ கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ப்ரிஃபரன்சியலுக்கு ப்ரியாரிட்டிக்குமான வித்தியாசத்தை அதெல்லாம் ரொம்ப கிளியராக அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ப்ரிஃபரன்சியலுக்கும் ரிசர்வேஷனுக்குமே இருக்கிற வித்தியாசம் தெரியலை. ப்ரிஃபரன்சியல்னா என்ன, ப்ரியாரிட்டினா என்னன்னு சொல்லி இந்த கேஸில் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த அந்த அளவுக்கு அது நுட்பமாக பார்க்க வேண்டியது, உங்களால் கட்டாயம் பார்க்க முடியாது. அப்படி கட்டாயம் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்து ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு அதை குளறுபடி பண்ணி ஒட்டுமொத்த ஆஸ்பிரன்ஸ் வாழ்க்கையில் நீங்கள் விளையாடுறதுக்கு அதுவே எங்களுக்கு வேணாம். இன்னும் தமிழை உயர்த்தி பிடிப்பதற்கு என்னென்னமோ வழிகள் இருக்குது. ஆனால் அவர்களுக்கான ஏகப்பட்ட சலுகைகள் அறிவிக்கலாம். நீங்கள் இதில் போட்டு இந்த குளறுபடி பண்ண வேண்டியதில்லை. சேலஞ்சு பண்ணோம்னா அடியாயிரும்ப்பா. இந்த இதை வந்து பிஎஸ்டிஎம் சுப்ரீம் கோர்ட்டை ஹைகோர்ட்டில் சேலஞ்சு பண்ணாலே அடியாயிரும். அதனால் அதை பார்த்துக்குங்க, பார்ப்போம். இப்பையும் வந்து மீண்டும் தமிழக முதல்வருக்கு நம்ம வைக்கக்கூடிய ஹம்பிள் ரெக்வஸ்டாக கேட்கறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏறத்தாழ மூன்று ஆண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டாங்க. ஏதோ இதில் பேட்டி கொடுத்தாங்க, இங்கே போய் உங்கள் TNUSRB அலுவலகத்துக்கு வந்தாங்க, அமைச்சர் பெருமக்களை சந்திக்கிறாங்க, உங்களையே சந்திக்கிறதுக்கு என்ன நம்ம முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அதனால இப்படி ஒன்று இருக்குன்றதையாச்சும் முதல்ல முதல்ல ஒரு கவனத்துக்கு கொண்டு போவேன். பார்ப்போம், மிக விரைவில் வெளியிடட்டேன். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.